ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி மூன்றாவது தசகம் மூன்றாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு? ச துவாதசி விரதம் அதோ பவத் அர்ச்சனார்த்தம் வர்ஷம் ததௌ மதுவனே யமுனா உபகண்டே பத்ன்யா சமம் சுமனசா மகதீம் விதன்வன் பூஜாம் த்விஜேஷு விருசஜன் விரு விரு விஸ்ருஜன் பசுஷ பசுஷஷ்டிகோட்டிம். ச துவாதசி விரதம் அதோ பவத் அர்ச்சனார்த்தம் வர்ஷம் ததௌ மதுவனே யமுனா உபகண்டே பத்ன்யா சமம் சுமனசா மகதீம் விதன்வன் பூஜாம் த்விஜேஷு பூஜாம் த்விஜேஷு விஸ்ருஜன் பசுஷஷ்டி கோட்டிம். ச அந்த அம்பரீஷன் அதோ பிறகு பவத்து உன்னை அர்ச்சனார்த்தம் அர்ச்சிப்பதற்காக துவாதசி விரதம் துவாதசி உண்ணா நோன்பு, துவாதசான்னு போட்டிருக்கு தப்புது, துவாதசி உண்ணா நோன்பை மேற்கொண்டு, துவாதசி அன்னைக்கு துவாதசி உண்ணா நோன்பை நோற்று சுமன சுமனசா தூய மனமுடைய பத்னியா சமம் தன் மனைவியுடன் கூட வருஷம் ததம் ஒரு வருட காலத்திற்கு யமுனா உபகண்டே யமுனா நதிக்கு அருகில் மதுவனே மதுவம் மதுவனம் என்ற இடத்தில் மகதீம் சிறந்த பூஜா பூஜைகளை விதன்வன்னு செய்து முடித்தான். த்விஜேஷு த்விஜேஷு புண்ணியாத்மாக்களுக்கு த்விஜேஷு புண்ணியாத்மாக்களுக்கு சஷ்டி கோடி ஆறு கோடி பசு பசுக்களை விஸ்ருஜன்னு தானமாக வழங்கினான். டிஸ்ட்ரிபியூட்னு அர்த்தம், விநியோகித்தான்னு சொல்லுவோம் சாதாரண அர்த்தம். அப்படி இருக்க அம்பரீஷன் அதற்கு பிறகு உன்னுடைய உன்னை அர்ச்சிப்பதற்காக துவாதச உண்ணா நோன்பை மேற்கொண்டு தூய மனமுடைய தன் மனைவியுடன் கூட ஒரு வருட காலத்திற்கு யமுனா நதிக்கு அருகில் மதுவன் என்கிற மதுவனம் என்கிற இடத்தில் சிறந்த பூஜைகளை செய்து முடித்தான்.
புண்ணியாத்மாக்களுக்கு ஆறு கோடி பசுக்களை தானமாக வழங்கினான். இதுதான் அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு பொதுவாக. இங்கிலீஷில் in order to worship you along with his pious wife, he observed the Dwadasi fasting rites for one year on the banks of Yamuna river in Madhuvana. He conducted great puja, honoring holy men, and by giving away to them sixty crores. ஆறு கோடின்னு போட்டிருக்கீங்க இங்கிலீஷில் sixty Sashti sixty crores of cows. என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு பார்ப்போம். ச துவாதசி துவாதசி விரதம் அர்த்தமாக உங்களுக்கு. அதான் he பவத் அர்ச்சனார்த்தம், he bar for your for worshipping you he did that. Varsha the Varsha ததௌ for one year Madhuvane in a place called Madhuvanam Yamuna Upakande, it is very close to the Yamuna river. அவரோட பத்னியா சமம் சுமனசா சுமனசாய பயஸ் பத்னியா wife with his wife பத்னியா சகம் சமம் with his wife Mahati விதன் விதன் விதன்வன் பூஜா மகதி பூஜாம் விதன்வன். He conducted a great worship. Dvijeshu for holy men, Dvijeshu for holy men, Sashti Kotim, sixty crores of pasu, of cows, Visrijan he distributed or he gave as gift. Like that we can understand. Let us read the sloka. <clears throat> Sadvadasi vritam ato bhavat archanartam varsham dadau madhuvane yamuna upakante pratnyasamam sumanasa magatim vitanvan pujam dvijeshu visrijan pasu shashti otim. <clears throat> Let us see the fourth sloka. Tatra ata paranadine bhavat archana ante durvasasa asya munina bhavanam prabhede <clears throat> bhoktum vritaha sa nrupena <clears throat> parartisilaha mandam jagamayamunam niyaman vidasyan.
தத்ர அத பார பாரணதினே பவத் அர்ச்சனை அர்ச்சன அந்தே துர்வாசசா அஸ்ய முனினா பவனம் பிரபேத பிரபேதே போக்தும் விருதः ச நிருபேண பரார்பரார்த்திசீலः மந்தம் ஜகாம யமுனாம் நியமான் விதாஸ்யன்னு. தத்ர அங்கு அத பிறகு பாரணதினே உண்ணா நோன்பு முடிந்து உணவருந்தும் நாள், அதான் பராணதினை அன்று பவத்து உனது அர்ச்சனை அர்ச்சனைகளின் அந்தே முடிவில். அன்னைக்கு துவா ஏகாதசி சாப்பிடாம இருந்தாச்சு. அதுக்கப்புறம் துவாதசி அன்னைக்கு பாரணம், பாரணம்னா சாப்பிட்றது. ஸோ அந்த முடிவில் அஸ்ய முனினா அம்பரீஷனின் முனிவரான பரார்த்திசீலாக மற்றவர்களின் அசௌரியங்களை கருதாத, பரார்த்தின மற்றவர்களுக்கு துன்பம் தருவதில் சீலரான அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பரார்த்தி சீலகா துர்வாசசா துர்வாசர் பவனம் அரண்மனைக்கு பிரபேதே அடைந்தான். ச நிருபேண அந்த ராஜா அவரை போக்தும் விருதா உணவருந்தும் நோன்புக்காக அழைக்கிறான். முனிவர் மந்தம் மெதுவாக நடந்து விதாஸ்யன்னு நியமானு தனது சந்தியாவந்தனம் முதலிய சடங்குகளை முடிப்பதற்காக யமுனா யமுனா நதியை ஜெகாம அடைந்தார். அர்த்தம் வருது உங்களுக்கு? அன்றைக்கி சாப்பிட்ற, அதாவது ஏகாதசி விரதம் இருந்துட்டு துவாதசியில் சாப்பிட்ற தினம். அந்த சமயத்தில் துர்வாச முனிவர் வரார் அரண்மனைக்கு. நீங்கள் வா நீங்கள் வாங்க, நம்ம எல்லாருமா சேர்ந்து போக்தும்னா உணவு அருந்துவதற்காக எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்லாம். சரி நான் வரேன், அது மாதிரி ச சந்தியாவந்தனம்லாம் மாத்தியானிகம்லாம் பண்ணிட்டு இருந்தோம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நதிக்கு மெதுவாக நடந்து போனார். இதுதான் இந்த அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Then there after your worship was performed on the day of breaking of the fast and taking food, the sage Durvasa arrived at the king's palace and was invited to take food. The sage, who was by nature inconsiderate and a trouble giver, leisurely went to the river Yamuna to perform his obligatory rites. So let us see what are the words that match. Tatra, there. Atha, after that.
பாரணதினே, it is a day when you are breaking the fast. பவத் அர்ச்சன அந்தே. So துவாதச துவாதசி அன்னைக்கு <clears throat> on that day all your prayers, worship is over. At that time Durvasasya Munina Bhavanam Prabheda. The Rishi Durvasa came to the palace of the Bhavanam, palace of the king. Bhoktum Vritaha San Rupena. He was invited by Nripena, by, by the king. He was requested to join the, the breaking fast session. Pararthi Sila, Pararthi Sila, the one who is known for troubling others. Para Arti, troubling. Arti means troubling. Pararthi, in others' trouble, he creates. Who? Durvasa. Silaha. Mandam, slowly. Yamuna, he went towards Yamuna for what? Niyaman Vidasya Vidasyan. So whatever morning prayers, Sandhyavandanam, et cetera, to perform all that. Meduva Yam Mandam slowly went to Jagama, he went to the Yamuna river. That is the meaning of this sloka. So I think you can read the sloka. Tatra atah parana parana paranadine <clears throat> bhavat archana ante durvasasa asya munina bhavanam prabhete bhoktum vritaha sanrupena pararthiseelaha mandam jagama yamunam niyaman vidasyan. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.